வணக்கம் நண்பர்களே, இனி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நாலாவது அதிகாரம் அறன் வலியுறுத்தல் அப்படின்ற ஒரு அதிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணாதவங்க கிளிக் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறமா இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குது, உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்கள் ஒவ்வொரு கமெண்ட், ஒவ்வொரு ஷேர், ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒவ்வொரு மோட்டிவேஷன் மாதிரி. அப்போ தான் நான் மேற்கொண்டு வீடியோஸ் போட முடியும். ஸோ வாங்க இந்த ஒரு காணொலி தொடங்கலாம். நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, ஏன்டா இத்தனை நாள் வீடியோஸே வரல, காணொலியை காணுமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம காணொலிகள் போட்டாலும் பல பேருக்கு போக மாட்டேங்குது. அதற்கான மீனிங் என்ன, அதற்கான பொருள் என்ன அப்படின்றது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. ஸோ கொஞ்ச நாள் நம்ம காணொலியை நிறுத்தி வச்சுட்டு இருந்தோம். ஸோ இனிமே வந்து கண்டினியூஸ்லி காணொலிகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும், நீங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ வாங்க இப்போ இந்த ஒரு காணொலியை தொடங்கலாம். அறன் வலியுறுத்தல்ல முதல் குறள், சிறப்பீனும் செல்வமும் மீனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு அப்படின்ற இந்த குறளுக்கான பொருள் என்னன்றதை பார்க்கலாமா? வாங்க போய் தெரிஞ்சுக்கலாம். அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிருக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு எதுவும் வேறு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த சிறப்பீனும் செல்வமும் மீனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு அப்படின்ற ஒரு குறளுக்கான பொருள் நம்ம மூலமா என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அறம் அப்படின்றது நல்லது செய்யறது, நல்லது வர்றது. ஸோ எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், நம்ம நம்மளோட தாட் படி தான் எதுவாக இருந்தாலும். ஓகேவா? இப்போ அறம்ன்றது நம்ம செய்யற செயல், நல்ல செயல்கள். இந்த நல்ல செயல்களில் சிறப்பும் இருக்கு, செல்வமும் அந்த செயல் மூலமா நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த செயலை விட வேற எது நமக்கு நல்லது அப்படின்னா இந்த ஒரு குறளுக்கான பொருள். வாங்க இதோட அடுத்த ஒரு குறளை பார்க்கலாம். அடுத்து பார்க்க போறது இரண்டாவது குறள், அறத்தினூங்கு ஆக்கமில்லை அதனை மரத்தினூங்கு இல்லை கேடு அப்படின்னு இந்த குறளுக்கான பொருள் என்னன்றதை பார்த்துருவோம். ஒருவருடைய வாழ்க்கை அறத்தை விட நன்மையானது இல்லை. அறத்தை போற்றாமல் மறப்பதை விட விடக்கூடியது இல்லை. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் ஒருவருடைய வாழ்க்கை அறத்தை விட ஒரு ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் நம்ம இப்போ வாழ்க்கையில பயணிச்சுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு வாழ்க்கையில அறம் அறச்செயல்களை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து நமக்கு மன திருப்தியா இருக்கும். நம்ம போற காலத்துல மேலே போற காலத்துல வந்து நமக்கு ஒரு உத்வேகமா இருக்கும். ஸோ அதனால எப்பவுமே அறச்செயல்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. ஓகேவா? இதோட அடுத்த ஒரு காணொலியை பார்க்க, அடுத்த ஒரு திருக்குறளை பார்க்கலாம். இப்போ பார்க்க போறது முப்பத்தி மூணாவது குறள், ஒல்லும் வகையால் அறவினை ஓவாதே சொல்லும் வாயெல்லாம் செயல். இந்த குறளுக்கான பொருள் என்னன்றது செ தெரிஞ்சுக்கலாமா? வாங்க.
செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்திலும் விடாமல் சொல்லும் இட செல்லும் இடமெல்லாம் அறச்செயலை போற்றி செய்ய வேண்டும். அதாவது இது போன குறளில் சொன்ன பொருளே தான் இந்த குறளுக்கும். என்ன அப்படின்னா வந்து சின்ன சின்ன மாடுலேஷன். நீ எங்கே போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் எப்படியா இருந்தாலும் நம்மள அறச்செயலை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஒரு அறச்செயலை பொறுத்து தான் பாவம் புண்ணியம் அதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த அறச்செயலை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு நம்ம சின்ன வயசுல ஏதோ ஒரு பாவங்கள் பண்ணியிருப்போம். ஸோ அதெல்லாம் வந்து கழியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த ஒரு வாழ்க்கையில் நம்ம பயணிச்சுட்டு இருக்க வாழ்க்கையில் அறச்செயல்கள் அதிகமாக செய்யணும். பக்கத் அறச்செயல்கள்லாம் ஒன்றும் கிடையாது. பக்கத்தில் யாராவது ஏழைகள் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவலாம். யாருக்காவது உணவு வாங்கி தரலாம். அன்னதானன்றது எவ்வளோ பெரிய தானம் தெரியுமா? ஸோ அந்த மாதிரி தான் அறச்செயல்கள் நிறைய இருக்குது நம்ம செய்யறதுக்கு. ஸோ அந்த அறச்செயல்கள் அன்றாட வாழ்வில் நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். இதோட அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.